கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறோம். இன்றைய நாளின் கிருபையின் வார்த்தை சங்கீதம் அறுபத்தி இரண்டு ஆறாம் வசனம் இப்படியாக சொல்கிறது: அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அசைக்கப்படுவதில்லை. ஆம் தேவ பிள்ளைகளே, சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த வார்த்தையை கூறுகிறதை பார்க்கிறோம். அவரே என்று சங்கீதக்காரன் யாரை குறிப்பிடுகிறார் என்றால் தன்னுடைய தேவனை பார்த்து குறிப்பிடுகிறார். முதல் வசனம் சொல்கிறது, தேவனையே நோக்கி அவர் சொல்லுகிறார், அவரே என் கன்மலை. கன்மலை என்று சொல்லும் பொழுது அது அசைக்கப்படாமல் உறுதியாக ஸ்திரமாக இருக்கும் ஒரு காரியமா இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, அந்த கன்மலை யார்? நான் அசைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் அவர் என் கன்மலையாய் இருப்பதினாலே என்று இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். அவருடைய வாழ்க்கையில பல விதமான தன்னை அசைக்கும் காரியங்கள் அநேகம் நடந்தது. ஆனாலும் தான் அசைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் அவர் தேவன் என் கன்மலையாய் இருப்பதினாலே, என்னுடைய பலன் அவருக்குள் இருப்பதினாலே நான் அசைக்கப்படாமல் ஸ்திரமாக உறுதியாக நிற்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம், பழைய ஏற்பாட்டு தாவீது இப்படி சொல்லுகிறார். புதிய ஏற்பாட்டிலும் நீங்கள் பார்க்கும் பொழுது கன்மலை என்றால் ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, அந்த கன்மலை கிறிஸ்துவே என்று. ஆம் தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துதான் நம்முடைய கன்மலையா இருக்கிறார். நாம் அவரிலே கட்டப்படும் பொழுது, எப்படி சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனையே நோக்கி தேவனோடு எப்பொழுதும் இருந்து அவரோடு பேசி கொண்டிருந்து அவரே என் கன்மலை, அவரே எனக்கு அடைக்கலம், எல்லா சூழ்நிலையிலும் என் பலன் அவரே என்று அவரை மாத்திரம் நம்பியிருந்தது போல, நாமும் இன்றைக்கு கிறிஸ்துவிலே கிறிஸ்துவிலே கட்டப்படும் பொழுது, கிறிஸ்துவுக்குள் இருக்கும் பொழுது அவர் நமக்கு கன்மலையாய் இருக்கிறார். என்ன சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையிலே வந்தாலும் நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதக்காரனாகிய தாவீது பாருங்க, அந்த கோலியாத் தனக்கு விரோதமாக, இஸ்ரவேலருக்கு விரோதமாக எழும்பி நிற்கும் பொழுது அவர் சவுலிடத்திலே போய் சொல்லுகிறார், நான் ஏற்கனவே ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியையும் பீறி போட்டிருக்கிறேன். அப்போ இந்த இந்த கோலியாத்தை அவர் ஒரு மனிதனாக அவர் நினைக்கவில்லை. கோலியாத் அங்கே கேட்கிறார், நீ ஒரு தடியோட வருவதற்கு நான் என்ன நாயா என்று கோலியாத் கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, சிங்கத்தையும் கரடியையும் தேவனுடைய பலத்தினாலே பீறி போட்ட தாவீதுக்கு கோலியாத் ஒரு நாய் போன்றுதான். ஒரு நாயை கல்லால் அடிப்பது போலதான் அவன் கற்களை எடுத்துக்கொண்டு போனான். அங்கே ஒரே ஒரு கல்லால் அந்த கோலியாத்தை, பலம் வாய்ந்த கோலியாத்தை கீழே தள்ளி விடுகிறான். அவனை கொன்றும் போட்டான் என்று பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளை, எத்தனை பெரிய சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவுக்குள்ளே நம்ம கட்டப்படும் பொழுது நாம் ஒரு நாளும் அசைக்கப்பட மாட்டோம். நம்முடைய பலன் அவருக்குள் இருக்கிறதா இருக்கிறது. மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது, கடைசியிலே வாசிக்கும் பொழுது, நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்கள் கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடாக கருதப்படுகிறார்கள். மற்றவர்கள் மணல் மேல் கட்டப்பட்டவர்கள். உங்களுடைய அஸ்திபாரம் எங்க இருக்கிறது? கர்த்தருடைய வார்த்தையிலே. ஏனால் கிறிஸ்து என்பது வார்த்தையான தேவன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயும் இருந்தது. அவர்தான் கிறிஸ்துவாய் மாம்ச ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே வந்தார். இன்றைக்கும் நம்மோடு ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. வார்த்தையிலே நிலை நிற்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் உங்களை அசைக்க முடியாது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.